Hi friends, good morning. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்துட்டு ஒரு மார்னிங் டைம் vlog தான் பார்க்க போகிறோம். நேற்றுக்கு வந்துட்டு நான் ஒரு கமெண்ட் ஒன்று பார்த்தேன், சரியா? என்னன்னா, அக்கா நீங்கள் டயட்டில் இருக்கீங்களா, இவ்வளோ ஒல்லியாக இருக்கீங்க அப்படின்ட்டு. எனக்கு அதை பார்த்து பயங்கர சிரிப்பு. நான் ஆதி காலத்துலேருந்தே இப்படி தான் இருக்கேன், சரியா? டயட் அப்படிங்கிற வார்த்தைக்கு அர்த்தம் கூட எனக்கு தெரியாது, ஸ்பெல்லிங் கூட தெரியாது. என்னை பார்த்து இப்படி ஒரு கொஸ்டின் கேட்கலாமா? முன்னாடிலேருந்தே நான் இப்படி தான் இருக்கேன். வெயிட்லாம் வந்துட்டு எனக்கு பெருசாக போடுறதே இல்லை. ஒரே ஒரு டைம் தான் வெயிட் போட்டது. அது வந்து டெலிவரி டைமில். டெலிவரிக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெயிட் பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அப்போ தான் நான் வந்துட்டு 63 இருந்தேன். இதுதான் என்னோட மேக்ஸிமம் வெயிட்டு. அப்பவும் நான் வந்துட்டு வெயிட் போட்ட மாதிரி தெரியவே மாட்டேன். நான் கொஞ்சம் நல்லாவே ஹைட் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பூசினாப்பில் தான் தெரியவே தவிர வெயிட் போட்ட மாதிரி சுத்தமாக இருக்க மாட்டேன். பின்ன இப்போ வந்து கரெக்டாக தான் இருக்கேன். எனக்கு இந்த அளவுக்கு வெயிட் வந்துட்டு போதும், இதுக்கு மேலெல்லாம் வெயிட் போட்டால் ரொம்ப கஷ்டம். நான் வந்துட்டு சாப்பாடு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் சாப்பிடுவேன். சாப்பிடக்கூடாது அப்படிலாம் இல்லை, அவ்வளோதான் என்னால் சாப்பிட முடியும். நானும் தனிஷும் சேம் குவான்டிட்டி சாப்பிடுவோம். மேபி அதனால தான் இப்படி இருக்கிறனால எனக்கு தெரியல. ஆனால் என்னால் அவ்வளோதான் சாப்பிட முடியும். ஒரு டைமில் பால் குடிச்சாச்சுனாலே எனக்கு வந்துட்டு வயிறு நிறைஞ்சிரும். எனக்கு அந்த கமெண்ட் பார்த்துட்டு பயங்கர சிரிப்புச்சா, நம்மளை பார்த்து இப்படி ஒரு கொஸ்டின் கேட்டாங்களே அப்படின்ட்டு. டயட்லாம் எதுவும் இல்லை, சரியா? எனக்கு டயட்னா என்னன்னு கூட தெரியாது. இது வரைக்கும் லைஃப்ல அந்த மாதிரி ஒன்றும் நான் பண்ணதும் கிடையாது. இனிமேல் இந்த மாதிரி குண்டக்க மண்டக்க கொஸ்டின்லாம் வந்துட்டு கேட்காதீங்க. எனக்கு பயங்கர சிரிப்பு. நேத்திக்கு அத்தா கிட்ட கூட சொல்லி சிரிச்சிட்டு இருந்தேன், இந்த மாதிரி என்னைய பார்த்து டயட்ல இருக்கீங்களா கேட்குறாங்க அப்படின்ட்டு. ஆமா, எலும்பு தோலுமா இருந்தா அப்படிதான் கேட்பாங்க அப்படின்னு சொல்றாங்க அத்தா. சரி, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிச்சனில் சமையல் வேலை ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. சரி, அப்படியே vlog start பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா நிறைய மூவிஸ்லாம் வந்திருக்கு. அதில் உங்களுக்கு பிடிச்ச மூவி ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள். நான் வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக பார்த்ததுல எனக்கு இந்த ரெண்டு படம் நல்லா பிடிச்சிருந்தது. 11 அப்புறமா படக்களம். 11 பார்த்தீங்கன்னா ஆஹால இருக்குது, சரியா? நீங்கள் நிறைய பேர் பார்த்துருந்துருப்பீங்க. பட் பார்க்கல அப்படின்னா கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருந்தது படம், கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அதுக்கு பிறகு படக்களம் வந்து ஹாட் ஸ்டாரில் இருக்குது, சரியா? மலையாளம் மூவி, ஆனால் தமிழில் இருக்குது. செம சூப்பராக இருக்கும், செம்மையாக ஆக்ட் பண்ணியிருப்பாங்க. நார்மலாகவே எனக்கு வந்துட்டு மலையாள மூவிஸ் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ரொம்ப நேச்சுரலாக இருக்கும் அவங்களோட ஆக்டிங் எல்லாம், எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். அந்த வகையில் படக்களம் வந்து சூப்பராக இருந்தது. ஸோ கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணாமல் பாருங்கள், சரியா? ஜியோவில் இருக்குது, ஜியோ ஹாட் ஸ்டாரில். அப்புறம் ரீசெண்டாக இந்த ஹார்ட் பீட் 2 போயிட்டுருக்கு, அது பார்த்துட்ருக்கேன். ஹார்ட் பீட் 1 வந்து ஒரு 7-8 மந்த்ஸுக்கு முன்னாடி தான் முடிஞ்சுது. அது ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இப்போ 2 வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்களா, ஒரு 26 எபிசோடு என்னமோ போயிருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா இருந்துச்சு. இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா அது கூட வந்துட்டு பார்க்கலாம். அது ஒரு சீரீஸ். அதுக்கு பிறகு லாஸ்ட் மந்த் நான் ஊரில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உப்பு புளி காரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீரீஸ் பார்த்தேன். அது வந்து வருஷம் ஆச்சு, பட் நான் அப்போ தான் பார்த்தேன். நல்லா தான் இருந்தது. அதுவும் ரொம்ப போர் அடிக்குது, ஒரு 1 வீக் வந்துட்டு அப்படியே போர் அடிக்காமல் ஸ்பெண்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக அந்த சீரீஸ் பார்க்கலாம். ஏன்னா அது 120க்கு மேலே எபிசோட்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா தான் இருந்தது. ஒன் டைம் தாராளமாக பார்க்கலாம். இவ்வளோ எனக்கு தெரிஞ்சது இப்போ சமீபத்தில். உங்களுக்கு ஏதாவது தெரிஞ்சதுன்னா கமெண்ட்ல சொல்லுங்கள், நான் பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்கிறேன். சரியா? சரி, இப்போ வாங்க அப்படியே கிச்சனுக்குள்ளே போயிடலாம்.
சப்ஸ்கிரைபர் ஒரு அண்ணா வந்துட்டு இந்த அயனி சக்கை இருக்குல்ல, அதோட விதை வந்துட்டு கேட்டிருந்தாங்க. நான் ஊர்ல இருந்து வரும்போது அத்தாங்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதனால அவங்க என்னை வந்துட்டு வரும்போது எடுத்துட்டு வான்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அவங்களுக்கு அதை அனுப்புறதுக்கு டைம் இல்லை. இதை அவங்கக்கிட்ட கேட்டு இனிமேல் வந்துட்டு அனுப்பி கொடுக்கணும். குட்டி குட்டியாக இருக்குது அயனி சக்கை. ஊரில் வச்சு நான் காமிச்சிருந்துருப்பேன். இந்த மினி ஜாக் ஃப்ரூட் மாதிரியே இருக்கும். பட் டேஸ்ட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும்.
வந்துட்டு பேபி கார்னில் பெப்பர் ரோஸ்ட் தான் பண்ண போகிறேன். இது முன்னாடி காமிச்சிருந்திருப்பேன். ரொம்ப ஈஸி தான், சரியா? ஒன்றும் இல்லை. பேபி கார்ன் இந்த மாதிரி குட்டியாக கட் பண்ணிட்டு அதுக்கு தேவைக்கு வந்து உப்பு, அப்புறம் பெப்பர், ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இதை அப்படியே ஃப்ரை பண்ணி எடுக்க வேண்டியதுதான், வேறு எக்ஸ்ட்ராவாக எதுவுமே போட தேவையில்லை. செமையாக இருக்கும். குட்டீஸ்க்கு ஸ்நாக்ஸுக்கு கூட இந்த மாதிரி செஞ்சு தரலாம். இதை உள்ளே போட்டதுமே இந்த மாதிரி இப்படி லைட்டாக உரிச்சு விட்டுக்கணும். இல்லைன்னா ஒன்றோட ஒன்று அப்படியே சேர்ந்து செட் ஆயிரும். அவ்வளோதான். இந்த ஸ்டேஜில் எடுத்துட வேண்டியதுதான். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். சரியா? சைடில் அப்படியே சாம்பாரும் ரெடி. வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே ஒரு சாம்பாரை வச்சு விட்டுறது காலையிலேயே. இப்போ Mushroom chukka தான் வந்துட்டு செய்ய போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு காட்டுறேன். ரொம்ப ஈஸி தான், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு செஞ்சிடலாம். சரியா? ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு முழு மல்லி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் ஜீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, அரை டீஸ்பூன் கசகசா, 2 வத்தல், அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது இவ்வளோத்தையும் ரோஸ்ட் பண்ணி பவுட்ரு பண்ணி எடுத்துக்கணும். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை பவுட்ரு பண்ணி எடுத்து வச்சுப்போம். ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு ஒரு 2 டீஸ்பூன் நெய் போட்டுக்கோங்க. இதில் ஒரு பெரிய வெங்காயம், கூட கொஞ்சம் முந்திரியும் போட்டுக்கோங்க. முதல்ல போடணும் மறந்துட்டேன். சரியா? கொஞ்சம் முந்திரியும் ஆட் பண்ணிக்கோங்க, சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இந்த வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இதில் 1 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருக்க இந்த மஷ்ரூமையும் சேர்த்துப்போம்.
இப்போ இதுக்கு தேவைக்கு உப்பு வந்துட்டு போட்டுக்கலாம். இது அப்படியே வந்துட்டு தண்ணி விடும், அந்த தண்ணியிலே கொஞ்சம் வேகட்டும். எங்கால் குளிக்க போனார், என்ன ஆனார்னு போய் பார்த்துட்டு வரேன். இந்த மஷ்ரூம் அப்படியே வேகட்டும். இப்போ இதில் நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மசாலா, அதை வந்துட்டு சேர்த்துக்கணும். நான் தண்ணி எதுவும் சேர்க்கலை, ஏன்னா எனக்கு இந்த மாதிரி கொஞ்சம் ட்ரையாக தான் வேணும், அதனால நான் தண்ணி எதுவும் சேர்க்கல. கொஞ்சம் உங்களுக்கு கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். கடைசியில் கொஞ்சமாக மல்லி எல்லாம் கட் பண்ணி போட்டுக்க வேண்டியதுதான். முடிஞ்சுது. 10 நிமிஷம் கூட ஆகாது சரியா இது செய்கிறதுக்கு. ஸோ கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் சரியா. அப்படியே சைடு கேப்பில் ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு ஸ்நாக்ஸுக்கு.
எனக்கு காலையில் பொங்கல் தான் பண்ணலான் இருந்தேன், ஆனால் டைம் ஆயிடுச்சு. அதனால கார்லிக் ப்ரெட் தான் டக்குன்னு வந்துட்டு செஞ்சு கொடுத்துலான்னு அதான் செஞ்சிட்ருக்கேன். அது செய்கிறது ஒன்றும் இல்லை, பட்டரில் கொஞ்சம் இந்த கார்லிக், அப்புறம் மல்லி, அப்புறம் கொஞ்சம் சில்லி ஃப்ளேக்ஸு, லைட்டாக சால்ட் போட்டு ப்ரெட்டில் வந்துட்டு உள்ளே லைட்டாக சீஸ் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்தோன்னா கார்லிக் ப்ரெட் ரெடி. அவ்வளோதான், நல்லா கம கமன்னு கார்லிக் ப்ரெட் ரெடி. தனீஷுக்கு ஜூஸுக்கு பார்த்தீங்கன்னா கேரட் ஜூஸ்.
சூப்பராக இருக்கா? என்ஜாய்.